ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். பர்த்டே முடிஞ்சு 2 டேஸ் கழிச்சு வந்து ஹஸ்பண்ட் வந்து பீச்சுக்கு மீன் வாங்குறதுக்காக வேண்டி கிளம்பிட்டு இருந்தாங்க. அதனால நான் வந்து நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பிட்டு இருந்தேன். உன்னை குட்டீஸ் எல்லாம் எங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால ஒரு ஆட்டோ பிடிச்சி எல்லாருமே வந்து ஒன்றா வந்து பீச்சில் போய் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிட்டோம். போகிற வழியில் வந்து உப்பளத்தை பார்த்ததுமே எல்லாரும் ஒன்டர் ஆகி இதுவா உப்பளம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து ஆட்டோக்காரர்கிட்ட கேட்டுகிட்டே வந்துட்டு அப்படியே ட்ராவல் பண்ணி போயிட்டு இருந்தோம். பீச்சுக்கு வந்து போகக்கூடிய டைமில் வந்து இங்கேருந்து கொஞ்சம் தூரம் இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கிறனால போகிற வழி எல்லாமே உப்பளம், அப்புறமா வந்து நிறைய ஃபேக்ட்ரிஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. நிறைய ஷிப்பிங் கம்பெனிஸோட ஸ்டோரேஜ் ரூம்ஸ் அதெல்லாமே வந்து என்ன என்னன்னு சொல்லி கேட்டுகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. ஃபைனலாக வந்து பீச்சில் வந்து இறங்குனதுமே வந்து ரொம்ப இந்த கடல் வந்து அடிக்காது, ரொம்ப சட்டிலாக தான் அடிக்கும். ஆனால் வந்து நாகர்கோயிலெல்லாம் வந்து ரொம்ப பயங்கரமாக அடிக்கும். ரொம்ப ராட்சசத்தனமாக வந்து அலை எல்லாமே அடிக்கும். கொஞ்சம் குளிக்கிறதுக்கு எல்லாமே பயமாக இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை, ரொம்ப சட்டிலாக தான் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும், குளிக்கிறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வந்து இறங்குனதுமே வந்து ஏதோ டூரிஸ்ட் பிளேஸ்க்கு வந்து இறங்குனது மாதிரி எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மீன் ஏலம் விடுறது எல்லாமே பார்த்து ரொம்ப கம்மியாக வந்து மீன் கிடைக்குது அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து போனதுமே வந்து கடலில் வந்து கொஞ்சம் கால் நனைச்சி கொஞ்சம் குளிச்சுட்டு அந்த டைம் வந்து மீன் வரலை, கொஞ்சம் லேட்டாகிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் போன டைம் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு பர்சன் வந்து இறந்துட்டாங்க. அதனால நிறைய வந்து போட் வந்து போகலை, கம்மியான போட் தான் போயிருந்துச்சு. அன்னைக்கு வந்து ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. போய் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வந்து 2-3 போட்லேருந்து மீன் வந்துச்சு. அந்த டைம் வந்து நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் கடலில் நல்லா விளையாண்டுட்டு இருந்தோம். விளையாடுற டைமில் வந்து காலெல்லாம் வந்து ஏதோ தட்டுப்படுற மாதிரி தெரிஞ்சுட்டே இருந்துச்சு. கையை உள்ளே விட்டு நல்லா நோண்டி பார்த்தா அந்த மசில் இருக்குல்ல, மசிலோட சின்ன மசிலாக இருந்துச்சு. இதை வந்து மட்டின்னு சொல்லுவாங்களாம். இதை வந்து நல்லா அரைச்சி பவுடர் பண்ணி இறால்கெல்லாம் வந்து சாப்பாடாக வந்து போடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார். அதை அரிச்சு அலை வர்ற டைம் வந்து மண்ணில் வந்து ஒரு அரிப்பு வச்சு அரிச்சு அதை நல்லா பவுட்ரு பண்ணி வந்து இறால்கெல்லாமே உணவாக வந்து போடுவாங்க. வளர்ப்பு இறால்லாம் இருக்குல்ல, அதுக்கு வந்து ஃபுட்டாக வந்து இதை ஃபீட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதை வந்து நிறைய நாங்கள் வந்து கலெக்ட் பண்ணோம். அப்புறமா வந்து நிறைய விதவிதமாக அந்த ஸ்டோன்ஸ் அதை வச்சு நம்ம வந்து ஏதாவது டெக்கரேஷனுக்கு எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரிப்பட்ட ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நிறைய இருந்துச்சு. அதை எல்லாமே நாங்கள் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன் கலெக்ட் பண்ணோம், எது கலெக்ட் பண்ணலாம் தெரியாது. அது வந்து ஒரு ஆர்வமாக வந்து அதை வந்து கலெக்ட் பண்ணி எடுத்து ஒரு கவர்லலாம் வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தோம். அப்புறமா ஃபைனலாக வந்து மீன் ஏலம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அந்த மீன் ஏலத்தை வந்து பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் வந்து என்னென்ன மீன் வாங்கியிருந்தோம்னா வந்து பாறை மீன்லாம் வந்து ரொம்ப ரேட் அதிகமாக இருந்துச்சு.
ஒரு மீனே வந்து 1000 ருபீஸ், 1500, 1000 ருபீஸ்க்கு அது வந்து ஒர்த்தான மீனும் இல்லை. அந்த அளவுக்கு பெரிய மீன் கிடையாது, ரொம்ப குட்டி மீன் தான். நிறைய மெம்பர்ஸ் இருக்கிறனால அது வந்து பத்தாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரெண்டு ஊளி மீன், ஒரு மீன் 1.5 கிலோ சைஸில் வந்து ரெண்டு மீன் வந்து கம்மியான ரேட்லேயே வந்து கிடச்சிது. அதுவும் வாங்கிட்டு கொஞ்சம் பொரிக்கிறதுக்கு வாங்கிட்டு முரல் மீன், அப்படி மூணு டைப்பான மீன் வந்து வாங்கிட்டு கட் பண்ண கொடுத்துருந்தோம். அந்த கட் பண்ண கொடுத்த கேப்பில் மறுபடியும் வந்து கடலில் போய் என்ஜாய் பண்ணுறதுக்காக வேண்டி போயாச்சு. போயிட்டு எல்லாத்துக்கும் மேலேயும் வந்து மண் எடுத்து தலையிலலாம் போட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணோம். மறுபடியும் அந்த மட்டி எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணி வச்சு வீட்டுக்கு கொண்டு வந்தோம். ஆனால் வந்து அது வேஸ்ட்டு தான், வீட்டில் வந்து தூர தான் போட்டோம். அவ்வளோதான். இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம.